Good morning one and all. Senior counsel Thirumalaraj sir நடத்தின ட்ரையல்ஸை பற்றி ஆவணப்படுத்திக்கிட்டு இருக்கேன். 2009லேருந்து 2016 வரை நான் கவனிச்சக்கூடிய ட்ரையல்கள், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ட்ரையல்ஸாக பார்த்தது ராஜா என்ற செல்லூர் ராஜு உட்கட்சி trial case, murder case, Nisha Pandian murder case, பெரியகுளத்தில் முந்திரித்தோப்பு OPS murder case, அதுக்கப்புறம் திண்டுக்கல் பாஸ்கர். இதில் எல்லாத்துலேயுமே கவனிச்சிங்கன்னா டியூட்டர்டு விட்னஸஸ், ஹாஸ்டைல் விட்னஸஸை டீல் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும். பட் டியூட்டர்டு விட்னஸஸ்ன்றதை நான் இந்த இப்போ நான் சொன்ன கேசஸில் எல்லாமே பார்த்தேன். அவங்கள மீறி ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து அக்யூட்டல் வாங்கி தர்றது எவ்வளோ கஷ்டன்றதை அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த திண்டுக்கல் பாஸ்கர், திண்டுக்கல் டாக்டர் பாஸ்கர் மர்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா அக்யூஸ்டுமே பார்த்தீங்கன்னா college mates, boys and girls, ரொம்ப இக்னோரன்ஸு கேஸ், ஹைலி டெக்னாலஜிக்கலி அப்டேட்டடான மேட்ரு. அதாவது அப்போ ஃபோன் கால்ஸு, இன்டர் கால்ஸு, இமெயிலு, இதை பற்றி இதில் ஹைலி டெக்னாலஜிக்கலான ஒரு மர்டரு. ஆனால் they are ignorant. Sir bundle case எஃப்ஐஆரை பார்த்த உடனே, பண்டில் பார்த்த உடனே சொன்னாங்க, இந்த கிளைண்ட்ஸ் எல்லாருமே இக்னோரண்ட்டு, இந்த மேட்ரு இவங்க பண்ணியிருக்க வாய்ப்பில் உங்களுக்கு அக்யூட்டல் வாங்கி தரணுன்ட்டு ரொம்ப க்யூரியாசிட்டியோடு பண்ணணுது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஜஸ்ட் அண்ட் ஃபேராக எவிடன்ஸ் விட்னஸ் பாக்ஸில் சொன்னாங்க. நான் வந்து அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு விஓஓ வந்து பியாண்ட் அவரோட சீஃப் எக்ஸாமினேஷனையும் தாண்டி அவரோட இதையும் தாண்டி ரொம்ப டியூட்டர்டு விட்னஸாக நடந்துக்கிட்டார். அப்போ சீனியர் கவுன்சில் வந்து கூப்பிட்டு ஜட்ஜிட்டு சொன்னாங்க, திண்டுக்கல் செஷன்ஸ் கோர்ட்டில் அவங்க சொல்ல வேண்டியது லீடிங் கொஸ்டின்ஸ்க்கு எஸ்ஆர் நோ தான். திரும்ப திரும்ப அவங்க வந்து அந்த இக்னோரண்ட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸை உள்ளே இம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டே வர்றாங்க, டியூட்டர்ட் விட்னஸாக இருக்காங்க. இது வந்து அதை வந்து இதில் உள்ள என்ட்ரி பண்ண ரெக்கார்ட் அண்ட் ரெக்கார்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. அப்படி டியூட்டர்ட் விட்னஸஸை ஹேண்டில் பண்ணுறது நான் பார்த்துருக்கேன். சைல்டு விட்னஸஸை ஹேண்டில் பண்ணுறதை பார்த்துருக்கேன். வாய்ப்பு கிடைக்கும்போது ஒவ்வொன்றையும் சொல்கிறேன். திரும்பியும் சொல்கிறேன், ஏபெக்ஸ் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ணுறதை விட ட்ரையல் கோர்ட் அட்வொகேட்டாக இருக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ராம் ஜெத்மலானி சார் நேரடியாக அழகர்சாமி சார், மதுரையோட அழகர்சாமி சார் சீனியர் சார் அவரிடம் சொன்னதை நான் என் senior counsel, designated counsel Thirumalaraj sir காதால் அவர் சொல்லி கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஜிகே சார், நான் இந்த இது முக்கியமான சொல்லணும். நான் ஏற்கனவே போன பதிவில் சொன்ன மாதிரி 2009 டு 2016 காலகட்டத்தில் நாகமுத்து ஜஸ்டிஸ் தலைமையில் ஒரு மாநாடு, அதில் ரெண்டு ஃபஸ்ட்டு டிசிக்னேட்டட் சீனியர் கவுன்சில் ஜிகே சாரையும் திருமலராஜ் சாரையும் கீழே வச்சுக்கிட்டே போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஐஜி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு குற்றவாளிகளை பிடிக்கிறோம், கிரிமினல் சைடு அட்வொகேட்ஸ் வந்து விடுதலை வாங்கி தந்துடுறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே சீனியர் கவுன்சில் உங்கள் திருமலராஜ் சாரும் எந்திரிச்சு பேசினாங்க, ஜிகே சாரும் பேசினாங்க, வன்மையாக கண்டிச்சாங்க. நாகமுத்துஜி வாலண்டரியாக சுமோட்டோவாக எந்திரிச்சு வந்து இது மாதிரிலாம் வந்து ஒரு இம்மெச்சூரிட்டியானவங்க அல்லது ஒரு லீகல் நாலேஜ் இல்லாதவங்க இந்த மாதிரி கான்ஸ்டியூஷனல் போஸ்டிங்கில் உட்காராதீங்கன்ற அளவுக்கு கண்டிச்சாங்க. அதை நான் மறக்கவே மாட்டேன். அதில் அதை தான் நான் போனதில் சொல்லியிருக்கேன். Beyond reasonable doubt prove பண்ணுறதெல்லாம் அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு பத்திரிக்கை நியூஸில் அல்லது நேராக பார்க்குறோம், அதை வச்சு வந்து ஒருத்தவங்களை வந்து பார்க்க ஒரு குற்றவாளின்னு முடிவு பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு மாதிரி இது வந்து முழுக்க முழுக்க highly professional expertisation, rule of law, eliciting truth before court, உண்மையை கண்டறிகிற விஷயம். உங்களோட ரோல் இன்வெஸ்டிகேஷன் சைடு நல்லா பண்ணுங்கள். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை ஜிகே சார் சொன்னாங்க, திருமலராஜ் சார் சொன்னாங்க ஸ்டேஜில். இதை நான் மறக்கவே மாட்டேன். ஒரு ப்ராசிக்யூஷன் சைடு இன்வெஸ்டிகேஷன் முதல்ல அக்யூஸ்டை ஃபிக்ஸ் பண்ணிடுறது. நீங்கள் அக்யூஸ்டை ஃபிக்ஸ் பண்ணுறது, அக்யூஸ்டுன்னு ஒரு இக்னோரன்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுனால தான் எங்களுக்கு அக்யூட்டல் ஈஸியாக கிடைக்குதுன்னு ஸ்டேஜில் ஏறி சொன்னது ஜிகே சார் ப்ளஸ் என்னோட சீனியர் கவுன்சில் திருமலைராஜ் சார். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுகிறத பார்த்துட்டு நான் ஜஸ்டிஸ் கீழே அவங்க வந்து இடைமறித்து அந்த ஐஜிஎஸ் கண்டிச்சாங்க. என்னன்னு சொன்னாங்கன்னா, rule of law, fundamental right, eliciting the truth before dais, ஜஸ்டிஸ்ன்றது உங்களுக்கு ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் ஏரியாவில் நீங்கள் பெர்ஃபெக்டாக இருந்தால், இன்வெஸ்டிகேஷன் ஏரியாவில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கரெக்டாக ஜஸ்ட் அண்ட் ஃபேராக நடந்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்டிஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அந்த 2009 கூட்டு 16இல் நடந்த மாநாட்டில் அவங்க சொன்னதை நினைவுபடுத்துகிறேன். இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு நான் பார்த்த ட்ரையல்களில் பார்த்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். Feel is that's the health. Go rule your own. Thank you.